மாநிலத்தில் சட்டமன்ற தேர்தலும் மக்களவை தேர்தலும் ஒரே நேரத்தில் நடைபெறவுள்ளது. அதன்படி வரும் மே 13ஆம் தேதி ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெறவுள்ளது. இதனை முன்னிட்டு அனைத்து அரசியல் கட்சிகளும் தேர்தல் பணிகளில் பரபரப்பாக ஈடுபட்டுள்ளன. இந்நிலையில் ஆந்திர பிரதேச முதலமைச்சர் OS Jaganmohan Reddy Vijayawada வழியாக தனது மேமந்த சித்தம் பேருந்து யாத்திரையின் ஒரு பகுதியாக பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது அவருக்கு வரவேற்பு அளிக்கும் விதமாக தொண்டர்கள் பூக்களை தூவினர். அந்த நேரத்தில் மர்ம நபர்கள் சிலர் பூக்களோடு சேர்த்து ஜெகன்மோகன் ரெட்டி மீது கற்களை வீசினர். இதில் முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டியின் நெற்றியில் இடது புருவத்திற்கு மேலே பலத்த காயம் ஏற்பட்டு ரத்தம் கொட்டியது. இதையடுத்து அவர் பிரச்சாரம் மேற்கொண்ட பேருந்திலேயே அவருக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டது. சிங் நகர் விவேகானந்தா பள்ளி மையம் அருகே இந்த கல்வீச்சு சம்பவம் அரங்கேறியது. முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டியின் அருகிலேயே நின்ற MLA வெல்லம்பள்ளிக்கும் இடது கண்ணில் காயம் ஏற்பட்டது. தொண்டர்களை பார்த்து ஜெகன்மோகன் ரெட்டி கையசைத்துக் கொண்டிருந்த போது இந்த கல்வீச்சு சம்பவம் நடந்தது. முதலுதவி சிகிச்சைக்கு பிறகு அவருக்கு எந்த ஆபத்தும் இல்லை என மருத்துவர்கள் அறிவித்தனர். இதையடுத்து முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டி தனது பேருந்து பயணத்தை தொடர்ந்தார். பலத்த பாதுகாப்பையும் மீறி முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டியின் மீது கற்கள் வீசி தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கிடையில் YSRCP தலைவர்கள் மீது நடத்தப்பட்ட இந்த தாக்குதலுக்கு தெலுங்கு தேசம் கட்சியினர் தான் காரணம் என்று அக்கட்சி குற்றம் சாட்டியுள்ளது. இதையடுத்து தனிப்படை அமைக்கப்பட்டு ஜெகன்மோகன் ரெட்டியின் மீது கற்களை வீசியவர்கள் யார் என்பது குறித்து விசாரணை நடத்தப்பட்டது. இதில் விஜயவாடாவின் அஜித் சிங் நகர் பகுதியைச் சேர்ந்த சதீஷ்குமார் என்பவர் கல் வீசி தாக்கியது தெரியவந்தது. இது தொடர்பாக சதீஷ்குமார் மற்றும் அவரது நண்பர்கள் உட்பட 5 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்நிலையில் வேட்டோ நியூஸ் என்ற தலைப்பில் செய்தி ஒன்று சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அதில் கல்வீச்சு தாக்குதல் குற்றவாளி கண்டுபிடிப்பு, முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டி மீது நடத்தப்பட்ட கல்வீச்சு சம்பவம் தொடர்பாக போலீசாருக்கு முக்கிய தகவல் கிடைத்துள்ளது. தாக்குதலில் ஈடுபட்டவர்கள் ஹைதராபாத் மதினகுடாவில் உள்ள சந்திரபாபு நாயுடுவின் பண்ணையில் பதுங்கியிருப்பதை போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். இது தொடர்பான தகவலை ஒரு நபர் போலீசாருக்கு கொடுத்துள்ளனர். விஜயவாடா காவல்துறையினர் ரொக்க பரிசு தருவதாக அறிவித்ததும் முக்கிய தகவல் தெரிந்தவுடன் நடவடிக்கைக்கு தயாராகிவிட்டார்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் வெயிட்டோ நியூஸ் என்ற தலைப்பில் வெளியான செய்தி போலியானது என நியூஸ் மீட்டர் தளம் கண்டறிந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான முக்கிய வார்த்தைகளை வைத்து நியூஸ் மீட்டர் தேடியதில் முதல்வர் ஜெகன் மீது கல் வீசப்பட்ட சம்பவத்தில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் சந்திரபாபு நாயுடுவின் பண்ணை வீட்டில் பதுங்கியிருப்பதாக எந்த செய்திகளும் கிடைக்கவில்லை என தெரிவித்துள்ளது. மேலும் இது தொடர்பான ஆய்வில் வெயிட்டோ நியூஸ் அது போன்ற எந்த செய்தியையும் வெளியிடவில்லை என்று தனது அதிகாரப்பூர்வ சமூக வலைதள பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவையும் நியூஸ் மீட்டர் நிறுவனம் கண்டுபிடித்துள்ளது. மேலும் தங்களின் லோகோவை பயன்படுத்தி சில தவறான தகவல்களை பரப்புவது தங்களின் கவனத்திற்கு வந்துள்ளது. போலி செய்தியையும் இணைத்துள்ளது. மேலும் விசாரணை அதிகாரிகளை மாற்ற வேண்டும். பவன் கல்யாண் என்ற தலைப்பில் வேட்டு நியூஸ் அசல் செய்தி வெளியிட்டுள்ளதும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அந்த செய்தியில் இடம்பெற்ற புகைப்படங்கள் மற்றும் கட்டுரையை எடிட் செய்து போலியான செய்தி உருவாக்கப்பட்டுள்ளது என்று உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. எனவே முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டி மீது கல்வீச்சு சம்பவத்தில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் ஹைதராபாத் மதினகுடாவில் உள்ள சந்திரபாபு நாயுடுவின் பண்ணையில் பதுங்கியிருப்பதாக வெளியான செய்தி போலியானது என நியூஸ் மீட்டர் முடிவு செய்துள்ளது.